அனைவருக்கும் இந்நாள் பொன்னாளாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கஞ்சி ரெசிபி தான். இதை வந்து நோம்பு கஞ்சின்னு சொல்லுவாங்க. அதாவது இஸ்லாமியர்கள்லாம் Ramzan நோம்புக்கு இந்த கஞ்சியை வச்சு குடிப்பாங்க. இது வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு கஞ்சி எப்போதுமே நம்ம பயிறு கஞ்சி, உளுந்து கஞ்சி இந்த மாதிரிலாம் கஞ்சி குடிச்சிட்ருக்கும்போது இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வெரைட்டியாக இருக்கும். நம்ம பிரியாணியை கஞ்சியாக்கி குடித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சூடு சமயத்தில் நம்ம எப்போதும் கஞ்சி குடிக்கிறதுக்கு நிறைய பேர் விரும்புவாங்க. அந்த மாதிரி கஞ்சி குடிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இந்த மாதிரி கஞ்சி பண்ணி குடிக்கும்போது ஒரு வெரைட்டியாகவும் இருக்கும். இது எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன் அடுப்பில், பிரியாணி பாத்திரம் தான் வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை இவ்வளவும் போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், லேசாக கீறின பச்சை மிளகாய், அதாவது கீழே வரைக்கும் கீறாண்டா அந்த வித்து வெளியில் வராமல் வாசம் மட்டும் வர்றதுக்காக லேசாக கீறிட்டு அந்த பச்சை மிளகாயும் போட்டுக்கணும். போட்டு இந்த வெங்காயம் வந்து லேசாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு கூடயே ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. நான் உப்பு முதல்ல போட மறந்துட்டேன். வெங்காயம் வதங்கியாச்சு. இந்த டைமில் இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இது வந்து பிரியாணி மாதிரி தான் இருக்குனாலும் நல்லா காட்டமாலாம் வைக்கக்கூடாது, ரொம்ப மைல்டாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கஞ்சியாட்டு குடிக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பச்சை ஸ்மெல் போயாச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக மல்லியும் புதினாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். போட்டு அதையும் லேசாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று போட்டால் போதும், கொஞ்சம் சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒன்றையோ ரெண்டோ சைஸை பொறுத்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அதையும் போட்டு லேசாக வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா மசிஞ்சு குழஞ்சி அந்த மாதிரிலாம் ஆகணும்னு இல்லை, ஏன்னா நம்ம அரிசியெல்லாம் போட்டு ரொம்ப நேரம் வேக வைப்போம், அப்போ நல்லா சாஃப்டாயிரும். ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தக்காளியையும் இப்போது இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள் நான் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். கடைசியாக போட்டது நான் பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து பொடிச்சு வச்சுருந்தேன், அந்த பொடியை கொஞ்சம் போட்டிருக்கேன். இந்த பொடிக்கு பதில் தான் நான் ஸ்டார்டிங்கில் பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து முழுசாக போட சொல்லி சொன்னேன். ஆனால் நான் வந்து இந்த பொடியை தான் போட்டேன். கடைசியாக எனக்கு இந்த பொடியுமே பத்தலைன்னு முழுசாக எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருந்தேன். அது வீடியோவில் ரெக்கார்ட் ஆகலை. நான் சொல்லும்போது உங்களுக்கு அளவு வந்து கரெக்டாக தான் சொல்லிகிட்ருக்கேன்.
பொடியை போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறமா கேரட்டும் பீன்ஸும் போட்டிருக்கேன். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் காய்கறி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு சின்ன கேரட்டும் ஒரு நாலஞ்சு பீன்ஸும் போட்டாலே போதும். நான் என்கிட்ட இருக்க கேரட் பீன்ஸ் அவ்வளோத்தையும் போட்டுடலான்னு அப்படி போட்டுட்டேன், அவ்வளோதான். இந்த டைமில் நீங்கள் வந்து நான்வெஜ் கஞ்சி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கேரட்டு பீன்ஸ் போட்டும் பண்ணலாம். கேரட்டு பீன்ஸ் இல்லாமல் வெறுமனே மட்டனோ சிக்கனோ அதை வந்து போன்லெஸ்ஸாட்டு எடுத்து நல்லா பொடிசாக கொத்தி அதை போட்டுக்கணும். நான் இப்போ கேரட் பீன்ஸ் மட்டும் தான் போட்டிருக்கேன். நான் வந்து வெஜ்ஜு கஞ்சி ஆட்டாக்கும் வைக்க போகிறேன். வெங்காயம் வதக்கும்போது உப்பு போட மறந்ததுனால இப்போ அந்த உப்பை போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் நான்வெஜ் கஞ்சியாக குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மட்டனோ சிக்கனோ ரெண்டுலேயும் எதுனாலும் போன்லெஸ்ஸாட்டு எடுத்து நல்லா கத்தி வச்சு பொடிசாக கொத்தி அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. போட்டு அதை வந்து நல்ல ஒரு பெரட்டு பெரட்டி லேசாக தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் அந்த பாசிப்பருப்பு போடணும். நான் வந்து மெஷரிங் கப்பில் அரை கப்பு, அதாவது நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அதே மாதிரி ஜீரக சம்பா அரிசி எடுத்து அது ஒரு கப் எடுத்திருந்தேன். அதையும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தனியாக ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த பாசிப்பருப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போ த ஊற்றிருக்க தண்ணி அளவு வந்து கஞ்சிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து இதுக்கு ஒரு ரெண்டு லிட்டர் வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் தண்ணி குறவ ஊற்றுனதுனால ரெண்டாவது ஊற்ற வேண்டியது இருந்துச்சு. நீங்கள் ஒரு ரெண்டு லிட்டர் மொதவே ஊற்றிருங்க. ஊற்றிட்டு திரும்பவும் கொஞ்சமாக மல்லி புதினா போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணியில் ஒன்று டேஸ்ட்டு பார்த்துக்கணும், உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. இப்போ இதை மூடி வச்சு நல்லா கொதிக்க விடலாம். அது கொதிக்கும் போதே இந்த பருப்பு வந்து கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அரிசியை போடுவோம். அப்போது ரெண்டும் சேர்ந்து கடைசியாக வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். நான் இப்போ உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு நல்லா ஃப்ளேமை கூட்டி வச்சுட்டு மூடி வச்சிடலாம் பாத்திரத்தை. அது நல்லா தண்ணி கொதிக்கட்டு அந்த டைமில் பருப்பும் கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அரிசியை போட்டுக்கலாம். நான் இப்போ முதல்ல வெந்தயம் போட மறந்ததுனால இப்போ போட்டிருக்கேன். எப்போ போட்டாலுமே அதுக்கு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் வந்துடும். அதனால் வேறு பெரிய வித்தியாசம் ஒன்றும் வரப்போகிறதில்ல. ஆனால் எண்ணெயில் போட்டு வதக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃப்ளேவர் இருக்கும், அவ்வளோதான். இப்போது தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இந்த சமயத்தில் நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சாதா பச்சரிசி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறதா இருந்தால் அதை லேசாக ஒன்று ரெண்டுமா மிக்சியில் போட்டு ஒரு பொடி பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஊற போட்டுக்கோங்க. இதுவும் ஒரு அரை மணி நேரம் ஊறின அரிசி தான். இந்த அரிசியும் போட்டுடலாம். இந்த கஞ்சி வந்து நம்ம ஒரு கப்பு அரிசியும் அரை கப்பு பாசிப்பருப்பு தான் போட்டிருக்கோம்னாலும் கஞ்சி வந்து ரொம்ப நிறைய இருக்கும். நல்ல சாப்பிடக்கூடியவங்கன்னா ஒரு நாலு அஞ்சு பேர் சாப்பிடலாம். கொஞ்சம் சுமாராக சாப்பிடக்கூடியவங்களுக்கு ஒரு ஏழு எட்டு பேர் வரைக்கும் அந்த கஞ்சியை குடிக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கும். இப்போது பாத்திரத்தை மூடி திரும்பவும் அதை கொஞ்சம் நல்லா வேக விடலாம். அந்த தட்டத்துக்கு வெளியில் நல்லா ஆவி வரும். அந்த டைமில் மூடியை திறந்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தீயை குறைச்சி வச்சுட்டு கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம மற்ற வச்சு லேசாக மசிச்சு விடறதா இருந்தாலும் விட்டுக்கலாம். அரிசி வந்து கொஞ்சம் உடஞ்சி கொஞ்சம் குழஞ்சி கஞ்சி வந்து சேர்ந்து வரணும்னா லேசாக மசிச்சு விடணும். இப்போது அரிசி வந்து நல்லா வெந்தாச்சு. ஆனால் இன்னும் குழஞ்சி சேர்ந்து வரல. அதுக்கிடையிலேயே தண்ணி வற்றி போச்சு. அதனால தான் நான் தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்கன்னு சொன்னேன். இந்த டைமில் நான் ஒரு ரெண்டு மூணு கைக்கு தேங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு, இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக தண்ணி நம்ம ஊற்ற வேண்டியது வந்துச்சுன்னா பச்சை தண்ணி அப்படியே எடுத்து ஊற்றிடக்கூடாது, ஃப்ளேவர் வந்து கம்மியாயிரும். அதனால் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எனக்கு இந்த டைமில் தான் மசாலாலாம் ரொம்ப கம்மியாக இருக்கிறது தெரிஞ்சு, அதனால நான் ஒரு பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே ஒன்று ஒன்று போட்டேன். அது வீடியோவில் ரெக்கார்ட் ஆகலை. உப்பும் கம்மியாக இருந்துச்சுன்னு உப்பும் போட்டிருக்கேன். இந்த தேங்காய் வந்து ரெண்டு தடவை நான் போடுவேன். மொத்தமாகவே கடைசி போட்டாச்சுன்னா தேங்காய் வந்து நம்மளுக்கு வாயில் கடிக்கும்போது தனியாக தெரியும். ஆனால் இந்த கஞ்சியில் அந்த தேங்காய்க்குள்ளே எசன்ஸ் இறங்கணும், அதாவது தேங்காய் பால் இறங்கணும்னா நம்ம முதல்லையுமே கொஞ்சம் போட்டால் தான் அந்த பால் இறங்கும். அதனால் இப்போ கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டுட்டு கடைசியாக நல்லா வெந்து குழஞ்சி வந்த பிறகு திரும்பவும் கொஞ்சமாக தேங்காய் போட்டு திரும்ப ஒரு கொதி கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். இந்த டைமில் உங்களுக்கு மல்லி புதினா எக்ஸ்ட்ராவாக போடணும்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. எனக்கு ஆனால் போட்டிருந்ததே போதுமாக இருந்துச்சு. இவ்வளோ தான் இந்த நோம்பு கஞ்சி வந்து சூடு சமயத்தில் நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு உடம்புக்கும் நல்லாயிருக்கும், வாய்க்கும் நல்ல ருசியாக இருக்கும். காய்ச்சல்லாம் இருக்கும்போதுமே இந்த கஞ்சி வந்து பிள்ளைங்க வந்து கொஞ்சம் விரும்பி குடிப்பாங்க, வெறும் கஞ்சி குடிக்கிறதை விட. இது வந்து எல்லாமே கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கவும் செய்யும், வாய்க்கு ருசியாகவும் இருக்கும். நீங்கள் இந்த தேங்காய் துருவல் போடுறதுக்கு பதில் தேங்காய் பால் ஊற்றுனா இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி தேங்காய் துருவல் போட்டு செய்து பார்க்கலாங்கிறதுக்காக தான் துருவல் போட்டேன். இதுக்கு முன்னாடிலாம் வைக்கும்போது எப்போதும் தேங்காய் பால் ஊற்றி தான் வச்சுருக்கேன். அது இதை விட ருசி இன்னும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த கஞ்சியை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.